Hello guys, வணக்கம். நான் யுவி பேசுகிறேன் ஆண்ட்ராய்டு டிஎன்டிலேருந்து. நீங்கள் நான் பார்க்க போகிறது வீடியோ என்னென்னா, எப்படி வந்து android update check பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் ஆண்ட்ராய்டு டிஎன்டி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து செட்டிங்ஸில் ஓப்பன் பண்ணிங்க. அதில் வந்து கடைசி ஆப்ஷன் இருக்கும் அபவுட் ஃபோன்னு, அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் இருக்கும் சிஸ்டம் அப்டேட்ஸ்னு, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அப்டேட் செக் பண்ணுவோம். இது ஒரு மெத்தடு. அப்படி இல்லைன்னா ஃபோன் டயலர் ஓப்பன் பண்ணிங்க. அதில் வந்து ***2432546* **ன்னு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்கள். மேலே வந்து ரிசல்ட் இந்த இடத்துல வரும். பாருங்கள், வந்துருச்சு, செக்கிங் சக்ஸஸ். இவ்வளோதாங்க android update செக் பண்ணுறது. Very simple. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து ஆண்ட்ராய்டு டிஎன்டி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்கள் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.